Kadavul Arul TV மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் 4வது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்னோவரன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்குறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகனாக தான், குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். ஸ்ரீ குருபியோ நமஹ.
Kanni ராசி நேயர்களே, கன்னி லக்னம் கன்னி ராசி இருவருக்குமான குரு வக்ர நிவர்த்தியான பலன் மற்றும் அதனால் வரக்கூடிய பயன்கள், தேவைப்படக்கூடிய பரிகாரங்களை நாம் தொடர்ந்து காண்போம். உங்களுடைய லக்ன ராசியின் 9வது இடத்திலே குரு வக்ரத்து கொண்டிருந்தார். வக்கரம்னா ரிவர்ஸில் போயின்றார், ரெட்ரோகேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த ரிவர்ஸில் போன விஷயத்தில் இப்பொழுது மே மாதம் முழுவதாக பெயர்ந்து வெளியே வந்துடுவார். அதற்கு முன்னாடி இந்த வக்கரத்தை நிவர்த்தி ஆகக்கூடிய பீரியட் பிப்ரவரி 5ஆம் தேதி நமக்கு நடக்கிறது. அப்போ ஒருத்தர் திரும்பி போயிட்டு இருந்த விஷயத்துலேருந்து நம்ம பெரியவரும். இதை எப்படி புரிந்து கொள்ளுதுன்னா, ரயிலில் போகும்போது நமக்கு அப்படியே மற்றதெல்லாம் வேகமாக நம்மளை பின்னோக்கி ஓடுவதாக தெரிகிறது இல்லை, இந்த மாதிரி ஒரு மாயத் தோற்றத்தை உருவாக்கி இருந்திருந்தார். 9ஆம் இடம்ங்கிறது விஷ்ணுஸ்தானம்னு பேர். ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு ஒரு வாசனம் உண்டு. அப்படி ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உட்காந்துட்டும் உங்களுக்கு எனக்கு ஒன்றுமே தரலைங்க அப்படிங்கிற சொல்ல வச்சுட்டார். ரெட்ரோகேஷனுடைய எஃபெக்டு அது. இப்போது இருக்கக்கூடிய பீரியடில் உங்களுக்கு அதை கொடுக்க போகிறார். ரிவர்ஸில் உங்களுக்கு ரிவர்ஸ் ஆனோடனே, நிவர்த்தி ஆனோடனே சரி பண்ணிடலாம், இவனுக்கு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிட்டோம், மார்க் போட்டுடலாம். எப்படி கணக்கு மார்க்கெல்லாம் எப்படி பார்ப்போம், 100 out of 100 வரும் இல்லையா? இப்போ எல்லாத்துக்குமே வந்துருச்சு, அது வேறு விஷயம். பட் முன்னெல்லாம் கணித பாடத்தில் மட்டும்தான் 100க்கு 100 வாங்குவது அப்படின்னு உண்டு. அந்த மாதிரி 100க்கு 100 போடக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான், அதாவது இப்படி சொன்னோம்னா ஜோதிட அடிப்படையில் ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். ராஜயோகமாக இருக்கான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ராஜயோகம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர நிவர்த்தி உங்களுக்கு செயல்பட போகிறது. எப்படிங்க செயலாகும், இதனுடைய ஃபேக்ட் என்ன அப்படின்னாக்க, உங்களுடைய இடம் குரு பார்வையினாலே வரக்கூடிய பலனாக கிடைக்கும். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? குரு பார்ப்ப கோடி புண்ணியம். அதுலேயும் குரு அமர்ந்திருப்பது நில தத்துவத்தில் அமர்ந்திருக்கிறார்.
உங்கள் கன்னியா ராசி நில தத்துவத்தில் எனக்கு நிலம் நிலத்தோடு சேருமா? சேர்ந்துடும். ரெண்டாவது, உங்களை ஐந்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். நிவர்த்தியான குரு ஐந்தாம் பார்வை. ஐந்துங்கனாலே அதிர்ஷ்டம்னு அர்த்தம், லக்ஷ்மின்னு அர்த்தம். 5 9 தொடர்பு அப்படின்னா பண வரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போது பண வரவுக்கான வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, கடன் கேட்டீங்க, கடன் கடன் ஓடுனீங்க. இப்போ அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களே நீங்களே டெவலப் பண்ணிக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் குழந்தையின் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. அவர்கள் உங்கள் சொன்ன பேச்சை கேட்க போகிறாங்க. நீங்கள் படிப்பு சம்பந்தப்பட்ட கவலைகளை இனிமேல் விட்டு விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அதுங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் மேலே போட்டிருந்த வழக்குகள் நல்ல விதமாக சாதகமான தீர்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உற்றார் உறவினர்கள் உங்கள்கிட்ட ஒரு அந்த டஃப் அண்ட் ரஃப்பாக இருந்தாங்க இல்லையா, அந்த சினாரியோ இப்போ மாற ஆரம்பிக்கும். உங்களை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்ககிட்ட கேட்டு வளர்ந்தவங்கள்லாம் உச்சத்துக்கு போயிட்டாங்க, நீங்கள் அங்கேயே நின்றுட்டுருக்கீங்கன்னு ஒரு ஏக்கம் இருக்குது இல்லைங்களா, அது மாற ஆரம்பிக்கும். உங்களை பார்த்து கேலி செய்தவர்கள் இப்போ உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதிலும் சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவோம், செவ்வாயின் சாரத்தை கொண்டவர்கள், அவர்களுக்கு பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மனத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்துவிடும். நான் என்ன பண்ணுறேனே தெரிலங்க, டெய்லி தூங்கவே முடியல, குழப்பத்திலேயே தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க அந்த குழப்பத்திலிருந்து இப்பொழுது ஒரு விடுதலை கிடைக்கப் போகிறது. உத்திர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எனக்கு உத்தியோகத்திலே எனக்கான பங்களிப்பு கிடைக்கவில்லை, எனக்கு அங்கீகாரமே இல்லை அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ உங்களை அங்கீகாரம் கொடுத்து உங்களுக்கான பதவிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. உங்களுக்கு சிறிய மாற்றங்களை கொடுப்போகிறார். தனம் வந்துடுத்துனா, அதாவது பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்னு சொல்லுவோம் இல்லையா, பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓவர் நைட்டு ஒபாமா ஆறுதுன்னு சொல்லுவாங்க ஒரு வாசனம். அந்த மாதிரி உங்களுக்கு பண வரவினாலே வரக்கூடிய வசதி வாய்ப்புகள் அதிகப்படுவதற்கான எல்லா விதமான சாத்திய குருகளும் இந்த குருவின் வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இதுக்கு நான் என்ன பண்ணணும், இதை நான் தக்க வச்சுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு செல்லுங்கள். முருகனை எவ்வளோ தூரம் நீங்கள் துதி பண்ண முடியுமோ பண்ணுங்க. அபிஷேக ஆராதனைகள் செய்யுங்கள். எல்லா நாளும் பண்ணணுமா? பண்ணுங்க, சந்தோஷமாக பண்ணுங்கள். முடியலையா செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை அன்றைக்கி கம்பல்சரியாக முருகனுக்கு போய் அந்த வஸ்திரங்களை சாத்தி அவருக்கு வழிபாடு செய்து வாருங்கள். அப்படின்னா என்ன ஆகும்னாக்கா, நீங்கள் செய்யக்கூடிய இந்த பலன்கள் உங்களுக்கு பெருநீளாக எப்பவுமே தொடர்ந்து வரக்கூடிய வளர்ச்சிகளாக மாற்றி கொடுக்கும். குடும்பத்திலே ஒரு தனம் பெருகும். வளர்ச்சினாலே குடும்ப வளர்ச்சின்றது எப்படி இருக்கும்? குழந்தைகள், மக்கள் பேருன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். திருமண தடைகள் நீங்கும். வேறு இடத்துலேருந்து இங்கே மாறணும், ஷிஃப்ட் பண்ணணும் சார், எந்த ஊரில் இருக்கேன், என் ஒய்ஃப் அந்த ஊரில் இருக்கா, நான் இந்த ஊரில் இருக்கேன் அப்படின்லாம் அப்படி அலபாஞ்சிட்டு இருக்கிற மனசு, இதெல்லாம் சேர்ந்து கணவன் மனைவி ஒன்றுபடுவார்கள், அந்யோன்யம் கிடைக்கும். இடமாறுதலுக்கான பாபிலிட்டி எல்லாம் இப்போ வந்துடும். நான் வேறு ஊருக்கு மாறணும்னு ட்ரை பண்ணேன், ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கேன் சார், கிடைக்கவே இல்லை, இப்போ கிடைக்கும். நான் வந்து பேங்க்கில் டெபாசிட் போட்டு வச்சுருந்தேன் சார், அந்த டெபாசிட் எடுத்து தான் ஒரு வீடை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் சார், அது கொஞ்சம் கடன் எக்ஸ்ட்ரா கேட்கணும்னு பார்த்தேன் சார், கடனே கிடைக்கல, இப்போ கிடைக்கும். என் குழந்தைக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நான் அவனை படிக்க வைக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, ஒரு தெளிவே இல்லை, இப்போ தெளிவு கிடைக்கும். நான் என் வேலையை என்ன பண்ணுறேனே தெரியல சார், டெய்லி ஏதோ வேலை பண்ணுறேன், வீட்டில் ஒரே சண்டை, இதனால் இதெல்லாம் குறையும். உங்களுக்கான அங்கீகாரங்கள் கிடைப்பதனாலும் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஒளிவு கிடைப்பதனாலும், ஒளி வந்து விட்டதுன்னு வடிவேலு சொல்லுவார்லே, அது மாதிரி ஒளி வந்து விட்டது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கூக்குரல் உங்கள் மனசில் கேட்க ஆரம்பிக்கும். அதனாலே வாழ்க்கை உங்களுக்கு பிரகாசமாக இருக்க போகிறது என்பதில் ஐயமில்லை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.